மாணவி கொடுத்த முறைப்பாடு, கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய ஆசிரியை. ராஜபக்ச குடும்பத்தை தண்டிப்பதில் அனுரவிற்கு தடையாகும் முக்கிய சக்தி. நீதித்துறையிலிருந்து ஓய்வு பெற்றார் நீதிபதி இளம் செழியன். திலீபனின் நினைவு ஊர்தி தாக்குதல், வாக்குமூலத்திற்காக சிடிஐடியில் விடுத்துள்ள அழைப்பு. யாழ் நகைக்கடையில் பல லட்சம் ரூபாவை கொள்ளையடித்த கும்பல் கைது. இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி முறையில் தீர்வு, பாயப்போகும் ஒழுக்காற்று நடவடிக்கை, சுமந்திரன் அறிவிப்பு. இனப்பிரச்சினைக்கு இலங்கை தமிழரசு கட்சி முக்கியமான அரசியல் தீர்வாக வலியுறுத்துவது சமஷ்டி முறையிலான ஆட்சியைத்தான் என இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் நேற்று இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், கட்சியின் ஒரே இலக்காக சமஷ்டி முறை தீர்வே ஆகும். தற்போது ஒற்றையாட்சி என்றால் என்ன, சமஷ்டி முறை என்றால் என்ன என்பது பற்றிய விளக்கம் தெரிகிறது. எழுபது வருட காலமாக பல மாற்றங்கள் இடம்பெற்றுள்ள போதிலும் அரசியல் தீர்வாக இதனையே வலியுறுத்தி வருகின்றோம். கோட்டபாய அரசாங்கத்தில் இது தொடர்பான வரைவை வரைந்து இது குறித்து தீர்வு தொடர்பில் முன்மொழிவுகளை இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதமளவில் அந்த குழுவுக்கு அனுப்பியிருந்தோம். இதில் மறைந்த தலைவர் ரா சம்பந்தன், சேனாதிராஜா, சித்தார்த்தன், அடைக்கலநாதன் போன்றோர் கையொப்பமிட்டு அனுப்பப்பட்டு சந்திப்பு நடாத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது ஏழு பேர் கொண்ட குழுவை நியமித்துள்ளோம். இவர்கள் இந்த விடயங்களுக்கு பொறுப்பாக இருந்து செயற்படுவார்கள். tamil பேசும் பரப்பில் உள்ள மற்ற கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்படும். இதற்கு மேலதிகமாக கட்சியின் வழக்குகளும் நிலுவையில் உள்ளது. அத்தனை வழக்குகளையும் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாகவும் பேசப்பட்டதுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகமான முன்னுரிமை அடிப்படையின் முன்னர் வேட்புமனு தாக்கல் செய்தவர்களை பட்டியலில் இணைப்பதுடன் இளைஞர்களுக்கும் வாய்ப்புகளை வழங்குவது தொடர்பாக பேசப்பட்டது. மேலும் கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்வதுமாக பேசப்பட்ட நிலையில் முதன் முதலில் அவர்களிடம் விளக்கம் கோரப்பட்டு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதியின் இந்திய விஜயம் முதன் முதலாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இடதுசாரி கொள்கை கொண்ட இவர்கள் சீனா இந்தியா தொடர்பில் எப்படி செயற்பட போகிறார்கள் என்பது பற்றி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் tamil விடுதலை போராட்டத்திற்காக உண்ணாவிரத போராட்டத்தில் தனது உயிரை தியாகம் செய்து தியாக தீபம் திலீபனுக்காக மேற்கொள்ளப்பட்ட நினைவு ஊர்தி பயணம் தொடர்பில் வாக்குமூலம் பெற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கட்சியின் சட்டத்தரணி நடராஜ் காண்டீபன் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்ட ஊர்தி திருகோணமலையில் கிழக்கில் சிங்கள குண்டர்கள் குழுவால் தாக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் சட்டத்தரணி நடராஜ் காண்டீபன் ஆகியோரும் இந்த தாக்குதலில் காயமடைந்திருந்தனர். இதேவேளை தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்தை தாக்கி சேதப்படுத்திய காட்சிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டவர்கள் மீது தாக்குதல் நடாத்திய காட்சிகளும் ஊடகங்களில் காணொலியாக வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு வெள்ளவத்தை காவல் நிலையத்திற்கு ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணிக்கு திலீபன் நினைவு ஊர்தி தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவது அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி காவல்துறை பிரிவில் வசிக்கும் நடராஜ் காண்டீபன் கொழும்பு ஒன்று பழைய காவல் தலைமை கட்டடத்தில் அமைந்துள்ள பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடையில் நூதனமான முறையில் பணத்தை அபகரித்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கு அமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை காவல்துறை பொறுப்பதிகாரி கலும் பண்டார தலைமையிலான குழுவினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த செயலுக்கு உடந்தையாக இருந்த வேன் சாரதி உள்ளிட்ட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டு சந்தேக நபர்களை தேடி யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றதாக குறிப்பிடப்படுகிறது. அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியிலுள்ள நகைக்கடை ஒன்றிற்கு சென்ற குழு ஒன்று காவல்துறை புலனாய்வு பிரிவு என தெரிவித்து முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை பறித்து சென்ற சம்பவம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தனர். இதன் அடிப்படையில் சுன்னாகம் பகுதியில் நேற்று முன்தினம் கைதான பிரதான சந்தேக நபரை நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை கண்டியில் நேற்று கைதான மூவரையும் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வந்து விசாரணைகளுக்கு பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் இருந்து நாடு திரும்பிய ஆசிரியை ஒருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். பதினாறு வயது மாணவி ஒருவரை தகாத செயற்பாட்டிற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் ஆசிரியை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான ஆசிரியை மொரட்டுவ நீதவான் நீதிமன்றில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் நிமாலி மத்ரிநாயக்க உத்தரவிட்டுள்ளார். மொரட்டுவ கல்தமுள்ள பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயொருவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்தமுள்ளவில் உள்ள தனது வீட்டில் மேலதிக வகுப்பு நடாத்துவதாக பாதிக்கப்பட்ட மாணவியை அழைத்துள்ளார். இதன்போது தகாத காணொளிகளை காண்பித்து துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி தனது பெற்றோருடன் சிறுவர் மற்றும் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு பணியகத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். அதற்கமைய ஆசிரியை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஏழு ஆண்டுகளாக நீதித்துறையில் பயணித்த நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் ஓய்வு பெறுகிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. ஐந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நீதிபதியாக நியமனம் பெற்று வவுனியாவில் தனது முதல் நியமனத்தை நீதவானாக ஆரம்பித்து ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இருபத்தி ஏழு ஆண்டுகளை பூர்த்தி செய்த முதல் tamil நீதிபதி என்ற சிறப்புக்குரியவராக விளங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ச குடும்பத்தில் உள்ளவர்களை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் கைது செய்யுமா என்ற வினா எழுந்ததால் அது இல்லவே இல்லை என பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் திவாகரன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மகாவம்சம் என்ற நூலிலே ராஜபக்சர்களுடைய பெயர்கள் பதியப்பட்டுள்ளன. அவ்வாறு எழுதப்பட்ட மனிதர்களுடைய பெயர்களை அவர்களது வெற்றி வீரர்களை கைது செய்ததான ஒரு வரலாற்றை ஒருபோதும் பதிவு செய்ய மாட்டார்கள். மேலும் அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் லாபத்திற்காக ஆட்சியை தொடர்ந்து தக்க வைப்பதற்காக இவ்வாறான விடயங்களையும் கூறுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கையினுடைய அரசியல் போக்கும் ராஜபக்ச குடும்பம் தொடர்பிலும் அனுரவின் நிலைப்பாடு குறித்து பல விடயங்களை அவர் தெரிவித்துள்ளார்.